Welcome friends and welcome to Iswar Crime Story. நம்ம சமூகத்தில் தாய்க்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம்? ஏன்னா தாய் அப்படிங்கிறது ஒரு உன்னதமான உறவு. மனிதர்களை விட்டுருங்க, விலங்குகள் அதோட குழந்தைகளுக்கு ஏதாவது பிரச்சனைனா கூட அவங்க கூட எதிர்த்து சண்டை போடும். அதுவும் அதோட குழந்தைகளுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா எதிர்த்து சண்டை போடுற விலங்குகள் எவ்வளோ பெரிய விலங்கா இருந்தாலும் அதை எதிர்த்து சண்டை போடும். பேச முடியாத விலங்குகள் கூட அதோட குட்டிகளுக்கு பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பா சண்டை போட்டு அதை பாதுகாக்கும். அதனால தாய்மை அப்படிங்கிறது மனிதர்கள்ட்ட மட்டும் இல்லாம விலங்குகள்கிட்டயுமே நிறைய பார்க்க முடியும். ஆனா இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல அது எல்லாமே இப்ப தலைகீழா மாறி போச்சு. ஏன்னா இவங்க காம இச்சைக்காக தன்னுடைய குழந்தைகளையே கொடூரமா கொலை பண்ற அளவுக்கு சமூகம் கெட்டு போச்சு. அந்த மாதிரியான ஒரு கொடூரமான சம்பவத்தை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலைன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. தெலுங்கானாவில் கர்னூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாவட்டம் இருக்கு. இந்த கர்னூல் அப்படிங்கிற மாவட்டத்துக்கு பக்கத்துல பிஜினப்பள்ளி அப்படிங்கிற ஒரு பெரிய ஏரியா இருக்கு. அந்த பிஜினப்பள்ளி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்துல அல்லிப்பூர் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிராமம் இருக்கு. இந்த அல்லிப்பூர் அப்படிங்கிற கிராமத்துல 45 வயதான ரவீந்தர் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காரு. ரவீந்தரோட மனைவி பேரு தேகலட்சுமி. இவங்க 2 பேருமே இப்ப இந்த அல்லிப்பூர் அப்படிங்கிற கிராமத்துல தான் வாழ்ந்துட்டு வராங்க. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இவங்களுக்கு திருமணம் ஆயிருக்கு. இவங்களுக்கு மொத்தம் 3 பசங்க. அதுல மொதல் 2 பசங்க ஹாஸ்டல்ல தங்கி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. கடைசியா இருக்கிற ஹரிகிருஷ்ணா அப்படிங்கிற பையன் மட்டும் அவங்க லோக்கல் ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்கான். அதாவது அவங்க அல்லிப்பூர் கிராமத்திலேயே இருக்க ஒரு ஸ்கூல்ல 7ஆம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு இப்ப 12 வயது ஆகுது. இப்ப கடைசி பையனான ஹரிகிருஷ்ணா மட்டும்தான் இவங்க கூட இருக்காங்க. மூத்த 2 பசங்களும் வெளியூர்ல ஹாஸ்டல்ல தங்கி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படிதான் இந்த தம்பதிகளோட லைஃப் வந்து ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது சரியா மார்ச் 21, 2024 ரவீந்தர் பக்கத்து கிராமத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. மார்ச் 21ஆம் தேதி எப்பவும் போல நைட்டு கிளம்பி வேலைக்கு போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில, அதாவது மார்ச் 22, 2024 அன்னைக்கு காலையில லட்சுமி பயங்கரமா கத்த ஆரம்பிக்கிறாங்க. அது ஒரு கிராமம் அப்படிங்கிறதுனால காலையில இவங்க கத்துற சவுண்டு அங்க இருக்கிற எல்லாத்துக்குமே கேட்டிருக்கு. என்ன பிரச்சனை, எதுக்காக கத்துறாங்கன்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே லட்சுமியோட வீட்டுக்கு வராங்க. வந்து பார்க்கும்போது லட்சுமி பயங்கரமா கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. என்னாச்சுன்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே கேட்கும்போது, என்னுடைய பையன் தொட்டியில தவறி விழுந்து இறந்து போயிட்டான். நான் எவ்வளவோ ட்ரை பண்ணேன், என்னோட பையனை காப்பாற்ற முடியலன்னு சொல்லிட்டு பயங்கரமா கதறி அழுதுகிட்டு இருந்திருக்காங்க. இதை அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே பார்த்து கலங்கி போறாங்க. உடனடியே தேகலட்சுமி அவங்களோட கணவருக்கும் அவங்க உறவினர்கள் எல்லாத்துக்குமே தகவல் கொடுக்குறாங்க. அதுக்குள்ள பையனை பக்கத்துல இருக்க ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துறாங்க. அங்க பையனை செக் பண்ணி பார்த்த டாக்டர்ஸ் அவன் ஆல்ரெடி இறந்து போயிட்டாங்கிற ஒரு ஷாக்கிங்கான விஷயத்த சொல்றாங்க. உடனே ஹரிகிருஷ்ணா அப்படிங்கிற அந்த 12 வயசு பையனை வீட்டுக்கு கொண்டு வந்துடுறாங்க.
இப்ப எல்லாருமே பயங்கரமா கதறி கதறி அழுகுறாங்க. ஒரு 12 வயசு பையன் தண்ணியில மூழ்கி இறந்து போயிட்டான்னு சொல்லிட்டு அங்க இருக்க எல்லாருமே அழுதுகிட்டு இருக்காங்க. இப்ப அந்த பையனுக்கு இறுதிச் சடங்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான ஏற்பாடுகள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அவங்க அப்பா ரவீந்தரும் பயங்கரமா கதறி கதறி அழுகுறாங்க. ஆனா அவங்க அப்பா ரவீந்தருக்கு அவங்க மனைவி மேல ஒரு சின்ன டவுட் இருக்கு. அதுக்கும் ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. அந்த காரணம் என்ன அப்படிங்கிறது போக போக உங்களுக்கே தெரிய வரும். இப்ப ரவீந்தர் அவங்க மனைவி மேல சந்தேகப்பட்டு உடனடியா பக்கத்துல இருக்க பிஜினப்பள்ளி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி தன்னுடைய மகன் வந்து தண்ணியில மூழ்கி இறக்குற அளவுக்கு அவன் வந்து ஒன்றும் சின்ன பையன் கிடையாது. அது மட்டும் இல்லாம எங்க வீட்டு பக்கத்துல பெரிய குளமோ ஏரியோ எதுவுமே கிடையாது. எங்க வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற தொட்டி கூட அவ்வளோக்கா ஆழம் இல்லை. அப்படி இருக்கும்போது என் பையன் எப்படி தண்ணியில மூழ்கி இறந்துருப்பான் அப்படிங்கிற எனக்கு ஒரு டவுட் இருக்கு. நைட்டு வேலைக்கு நான் போயிட்டேன். என் மனைவி தான் என் பையனை பார்த்துக்கிட்டு இருந்தா. அவ மேல எனக்கு டவுட்டா இருக்குன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. ரவீந்தர் மட்டும் இல்லாம ரவீந்தரோட தம்பி சேகர்னு ஒருத்தர் இருக்காரு. இவங்க 2 பேரும் போய் பிஜினப்பள்ளி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. உடனடியா போலீஸ் இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. முதல்ல போலீஸ் தேகலட்சுமியை கூப்பிட்டு விசாரணை பண்றாங்க. அப்ப அவங்க பதில் வந்து முன்னுக்கு பின் முரணா இருந்திருக்கு. இதனால பையனோட உடலை அட்டாப்சி பண்றதுக்காக அனுப்பி வைக்கிறாங்க. அந்த இறுதிச் சடங்குகளை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு அட்டாப்சிக்காக அனுப்பி வைக்கிறாங்க. அட்டாப்சி ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் ஒட்டுமொத்த பேருக்குமே பயங்கரமான அதிர்ச்சி. ஏன்னா பையனை திரும்ப திரும்ப யாரோ தலையிலேயே அடிச்சு கொண்டிருக்காங்க. அவன் தண்ணியில மூழ்கி இறக்கல, தலையில அடிபட்டதுனால அதிகப்படியான ரத்தம் வெளியேறி தான் பையன் இறந்து போயிருக்கான். இது அட்டாப்சி ரிப்போர்ட்ல தெளிவா வந்திருக்கு. இதை பார்த்தோன்னே உடனடியாக போலீஸ் தேகலட்சுமியை கூப்பிட்டு விசாரணை பண்றாங்க. இதுக்கப்புறம் பொறுமையா விசாரணை பண்ண ஆகாதுன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போயிட்டு அவங்களோட ஸ்டைலில் தேகலட்சுமி விசாரணை பண்றாங்க. அப்பதான் தேகலட்சுமி நடந்த எல்லா உண்மையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்க சொன்னதை கேட்டு ஒட்டுமொத்த போலீஸ் அதிகாரிகளும் ஆடி போயிட்டாங்க. போலீஸ் அதிகாரிகள் மட்டும் இல்லாம அந்த கிராம மக்கள் எல்லாருமே கொஞ்சம் கூட இவளுக்கெல்லாம் மனசாட்சியே இருக்காதான்னு சொல்லிட்டு தேகலட்சுமியை பயங்கரமா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான கிரைமை பண்ணியிருக்காங்க. அப்படி அவங்க என்ன சொன்னாங்க, போலீஸ்கிட்ட என்ன கன்ஃபஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்த்துடலாம். தேகலட்சுமிக்கும் ரவீந்தருக்கும் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி திருமணம் ஆயிருச்சு. இந்த தம்பதிக்கு அழகான 3 பசங்க இருக்காங்க. அதுல மூத்த 2 பசங்களை வெளியூர்ல ஹாஸ்டல்ல தங்கி படிக்க வச்சிடுறாங்க. கடைசி பையனான ஹரிகிருஷ்ணா அவரு வில்லேஜில் இருக்க ஒரு லோக்கல் ஸ்கூல்ல 7ஆம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஹரிகிருஷ்ணாக்கு 12 வயது ஆகுது. ஹரிகிருஷ்ணா மட்டும் அவங்க பேரண்ட்ஸோட வீட்லயே தங்கிடுறாங்க. இப்படி இவங்க லைஃப் நல்லா போயிட்டு இருக்கும்போது தான் பக்கத்து வீட்டில் குருமையா அப்படிங்கிற ஒருத்தர் குடி வராங்க. அதாவது தேகலட்சுமியோட வீட்டுக்கு பக்கத்துல குருமையா குடி வராங்க. இந்த குருமையாக்கு 45 வயது ஆகுது. தேகலட்சுமிக்கு 43 வயது ஆகுது. அப்படி இருக்கும்போது இந்த குருமையாக்கும் தேகலட்சுமிக்கும் ஒரு பழக்கம் ஏற்படுது. அதாவது குருமையா பக்கத்து வீட்டுக்காரங்க அப்படிங்கிறதுனால கேஷுவலா பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே இவங்க தினமும் பேச ஆரம்பிச்சோன்னே இவங்களுக்குள்ள ஒரு நல்ல பாண்டிங் உருவாகுது. 2 பேருமே நல்லா பேச ஆரம்பிக்கிறாங்க.
அதுக்கப்புறம் தன்னுடைய கணவர் வீட்ல இல்லாத டைம் இவங்க 2 பேருமே ஒண்ணா சுத்த ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம குருமையா பக்கத்து வீட்ல அது இல்ல, இது இல்லன்னு சொல்லிட்டு தேகலட்சுமியோட வீட்டுக்கு வந்து எனக்கு அந்த பொருள் குடுங்க, இந்த பொருள் குடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டே இருந்திருக்காரு. அதுவும் கணவர் இருக்கும்போதே நல்லா கேஷுவலா பேச ஆரம்பிக்கிறாங்க. இது முதல்ல ரவீந்தருக்கு எந்தவித பிரச்சனையுமே இல்ல. ஆனா போக போக இவங்க 2 பேரும் ரொம்ப நெருக்கமா பழகுற மாதிரி அவருக்கு தோணுது. ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட எந்த அளவுக்கு பேசணுமோ அதையும் தாண்டி அதிக அளவுல பேசிட்டு இருந்திருக்காங்க லட்சுமி. இது அவங்க கணவர் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காரு. நாளுக்கு நாள் இவங்களோட பழக்கம் ரொம்பவே நெருக்கமாயிட்டு போயிட்டு இருக்கு. உடனடியா ரவீந்தர் தன்னுடைய மனைவியை கூப்பிட்டு கண்டிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி பக்கத்து வீட்டுக்காரங்க கூட ரொம்ப நெருங்கி பழகிட்டு இருக்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு. அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே ஒரு மாதிரியா பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால அவங்க கூட பேசுறதை இனிமேல் நீ நிப்பாட்டிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் சரி சரின்னு சொல்லிட்டு லட்சுமி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் குருமையா கூட தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல இவங்க 2 பேரும் வெளியில நிறைய இடங்களுக்கு சுத்தி திரிய ஆரம்பிக்கிறாங்க. இதை அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே பார்த்து ரவீந்தர்கிட்ட சொல்றாங்க. ரவீந்தருக்கு பயங்கரமான கோபம் உண்டாக ஆரம்பிக்குது. உடனடியே தன்னுடைய மனைவியை போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறாரு. நான் ஏற்கனவே சொன்னேன் அவங்க கூட பழகாதன்னு சொல்லிட்டு இப்போ ஊருக்குள்ளேயே அவங்க கூட சேர்ந்து சுத்திட்டு இருக்க. இது அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சு, வெளியே தலை காட்ட முடியலன்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டி அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு தேகலட்சுமியை பயங்கரமா போட்டு அடிச்சிடுறாங்க. இப்படி இவங்க வீட்டுல அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம ரவீந்தர் பக்கத்து கிராமத்துல ஒர்க் பண்றாங்க. அதாவது நைட் டைம்ல அவருக்கு பெரும்பாலும் வேலை வந்துடும். அதனால நைட் டைம்ல பக்கத்து கிராமத்துக்கு போனாருன்னா விடிஞ்சுதான் வருவாங்க. அந்த மாதிரி டைம்லலாம் குருமையா கூட உறவு வச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. கணவர் எப்பெல்லாம் வீட்டில் இல்லையோ அப்ப குருமையாவும் லட்சுமியும் உறவு வச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. யாருக்கும் தெரியாம அவங்க வீட்லயே உறவு வச்சுட்டு இருக்காங்க. இப்படியே அவங்க 2 பேரும் வீட்டுக்குள்ளேயே யாருக்கும் தெரியாம ரகசியமா உறவு வச்சுட்டு இருக்காங்க. ஒரு நாள் எப்பவும் போல ரவீந்தர் பக்கத்து கிராமத்துக்கு வேலைக்கு போயிடுறாங்க. அன்னைக்கு யாருக்கும் தெரியாம குருமையாவை வீட்டுக்கு கூப்பிட்டுருக்காங்க. லட்சுமி குருமையாவை வீட்டுக்கு கூப்பிட்டு 2 பேரும் வீட்டுக்குள்ள ஒன்னா உறவு வச்சுட்டு இருந்திருக்காங்க. ஆனா லட்சுமியோட வீட்டுக்குள்ள குருமையா போறதை அக்கம் பக்கத்துல இருக்க சில பேர் மட்டும் அன்னைக்கு நைட்டு பார்த்துருக்காங்க. அது அடுத்த நாள் ரவீந்தர் வீட்டுக்கு வந்தோடனே சொல்லிடுறாங்க. இதனால ரவீந்தருக்கு தன்னுடைய மனைவி மேல பயங்கரமான கோபம் வர ஆரம்பிக்குது. எவ்வளவு சொன்னாலும் திருந்த மாட்டேன்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவியை போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறாரு. இதனால இவங்க வீட்டுல அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருந்திருக்கு. அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாத்துக்குமே தெரியும் இவங்க வீட்டுல எதுக்காக சண்டை வருது அப்படிங்கிறதுனால. ஆனா பக்கத்து வீட்டுல இருக்க குருமையா எதுவுமே தெரியாத மாதிரி அப்படியே வீட்டுக்குள்ளேயே இருந்துருவாங்க. இவங்க வீட்டுல பயங்கரமா சண்டை நடந்துகிட்டு இருக்கும். ஆனா குருமையா வீட்டுக்குள்ள எதுவுமே தெரியாத மாதிரி அப்படியே இருப்பாங்க. இந்த மாதிரி தான் நாட்கள் தொடர்ந்து போயிட்டே இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே இவங்க வீட்டுல அதிகமா சண்டை போட்டுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பஞ்சாயத்துல சொல்லிடுறாங்க. இதனால ஒரு பஞ்சாயத்தை கூப்பிட்டு தேகலட்சுமியும் குருமையாவும் இனிமேல் சந்திக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. நீங்க இனிமேல் ஊருக்குள்ள பேசிக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் கூடி உட்காந்து ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. இதுக்கு கீழ்ப்படுகிற மாதிரி லட்சுமியும் சரி சரின்னு சொல்றாங்க. இருந்தாலும் கிராமத்துல இருக்க எல்லாரும் சொல்லியும் கூட அவங்க அது திருந்தவே இல்லை. தொடர்ந்து யாருக்கும் தெரியாம குருமையா கூட உறவு வச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது சரியா மார்ச் 21, 2024 அன்னைக்கு திரும்பவும் அன்னைக்கு நைட்டு வேலை இருக்கிறதுனால கிளம்பி போயிட்டாரு ரவீந்தர். ரவீந்தர் வீட்டை விட்டு வெளியே போன அடுத்த செகண்டே தன்னுடைய காதலனான பக்கத்து வீட்டு குருமையாக்கு கால் பண்றாங்க.
குருமையாவும் அந்த வீட்டுக்குள்ள இருந்து லட்சுமியோட வீட்டுக்குள்ள போறாங்க. அப்படி போயிட்டு 2 பேருமே ஒண்ணா ஊற வச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஹரிகிருஷ்ணா உள்ள வந்துடுறான். அதாவது அவங்க 12 வயசு பையன் ஹரிகிருஷ்ணா உள்ள வந்து நடக்கிற எல்லாத்தையுமே பாத்துடுறாங்க. இவங்க இந்த மாதிரி ஒரு கேவலமான விஷயத்த பண்ணிட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஹரிகிருஷ்ணாக்கு தெரியாது. அவன் வெளியே கேஷுவலா விளையாண்டுட்டு இருந்தான். திடீர்னு வீடு சாத்தி இருக்குன்னு சொல்லிட்டு கதவை திறந்துக்கிட்டு உள்ள வந்துடுறான். இவங்க 2 பேரும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறத பார்த்து ரொம்பவே ஷாக் ஆக ஆரம்பிக்கிறான். ஒரு 12 வயசு பையன் அந்த இடத்துல எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பானோ அதே மாதிரி அவனும் ரியாக்ட் பண்றான். எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் உங்களால தான் அடிக்கடி சண்டை வருது, இனிமேல் நீங்க எங்க வீட்டுக்குள்ளேயே வராதீங்கன்னு சொல்லிட்டு குருமையாவை திட்ட ஆரம்பிக்கிறான். இதனால அவங்க அம்மாவுக்கு பயங்கரமா கோவம் உண்டாகுது. தன்னுடைய காம இச்சைக்கு இவன் தடையா இருக்கான், தன்னுடைய கணவர் வீட்டுல இல்லைனாலும் சரி இவன் அடிக்கடி வந்து டிஸ்டர்ப் பண்றானே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மகனையே திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க பையன் குருமையாவை வெளியே போக சொல்லி திட்டிக்கிட்டே இருந்திருக்கான். இதுல கடுப்பான லட்சுமி பக்கத்துல இருக்க ஒரு இரும்பு பைப் எடுத்துட்டு வந்து அவன் தலையிலேயே அடிக்கிறாங்க. ஒரு தடவை 2 தடவை இல்ல 4 தடவை அவனோட தலையிலேயே கொடூரமான முறையில அடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த பையனோட தலையை செவுத்துல புடிச்சு முட்டியிருக்காங்க. அதுல அந்த பையன் நிலத்தடுமாறி கீழே விழுந்திருக்கான். தலையில 4 தடவை இரும்பு பைப்பை வச்சு அடிச்சதுனால தலையிலிருந்து ரத்தம் வர ஆரம்பிக்குது. உடனடியா ரத்தம் அதிகப்படியா வந்துச்சுன்னா நம்ம மாட்டிக்கோன்னு சொல்லிட்டு அவனை அப்படியே ஒரு பிளாங்கெட்ல சுத்தி வீட்டுக்கு வெளியே தூக்கி போட்டுறாங்க. அதுக்கப்புறமும் கூட இவங்க 2 பேரும் ஒண்ணா ஊற வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பையன் குளத்துல விழுந்து இறந்த மாதிரி அவங்க வீட்டுக்கு முன்னாடி இருக்க தண்ணி தொட்டிக்குள்ள தூக்கி போட்டுடுறாங்க. போட்டுட்டு தான் அடுத்த நாள் காலையில விடிஞ்சதுக்கு அப்புறம் தன்னுடைய பையன் தொட்டியில விழுந்து இறந்து போயிட்டான்னு சொல்லிட்டு ஒரு நாடகத்தை ஆடி இருக்காங்க. இதுவும் அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே நம்பியிருக்காங்க. ஆனா அட்டாப்சி ரிப்போர்ட்ல பையனோட தலையில பலமா தாக்கப்பட்டிருக்கு, இதனாலதான் அந்த பையனோட டெத் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு தெளிவா வந்திருக்கு. இதனாலதான் போலீஸ் தேகலட்சுமியை கூப்பிட்டு விசாரணை பண்ணியிருக்காங்க. இப்ப தேகலட்சுமி பண்ண கேவலமான விஷயங்கள் எல்லாமே வெளியே வந்துருச்சு. தன்னோட காம இச்சைக்காக தான் பெத்த பையனையே கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க லட்சுமி. இப்ப குருமையா லட்சுமி இந்த 2 பேத்தையுமே கைது பண்ணியிருக்காங்க. 2 பேத்தையுமே கைது பண்ணி விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இந்த கேஸ் வந்து கோர்ட்ல போயிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.